டாப் டென் பட்டியலில் உள்ள ரவுடி தாடி ஐயனார் மீது குண்டாஸ். புதுவை கரிக்கலாம்பாக்கம் அரசன்குளம் மடுகரை மெயின் ரோட்டை சேர்ந்த செல்வத்தின் மகன் தாடி ஐயனார் என்கிற ராஜதுரை. இவர் மீது ஆறு கொலை வழக்கு, ஆறு கொலை முயற்சி வழக்கு, ஆறு கஞ்சா வழக்கு, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. தற்போது கஞ்சா வழக்கில் கைதாகி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க மங்களம் உதவி ஆய்வாளர் பெரியசாமி மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கனிடம் பரிந்துரை செய்தார். அதனை ஏற்று மாவட்ட கலெக்டர் தாடி ஐயனார் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதன்படி தாடி ஐயனார் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. அவர் இன்னும் ஓராண்டு காலம் சிறையில் அடைக்கப்படுவார். தாடி ஐயனார் புதுவையின் டாப் டென் பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து போலீசார் சிறையில் இருக்கும் அவரிடம் குண்டர் சட்டம் பாய்ந்ததற்கான நகலை வழங்கினார்.